ஹரஹர நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லாம் செயல்கூடும் என்னானை அம்பலத்தே எல்லாம் வல்லாந்தனையே ஏத்து. அப்பா நான் வேண்டுதல் கேட்டு அருள் புரிதல் வேண்டும். அருயிர்கட்கெல்லாம் நான் அன்பு செயல் வேண்டும். எப்பாரும் எப்பதமும் எங்கனும் நான் சென்றே எந்த நினது அருட்புகளை ஏம்பிடல் வேண்டும். செப்பாத மேல்நிலை சுத்த சிவமார்க்க சங்கம் திகழ்ந்தோங்க அருட்ஜோதி செலுத்தியிடல் வேண்டும். தப்பேது நான் செய்யினும் நீ பொறுத்தல் வேண்டும். தலைவர் நினை பிரியாத நிலைமையும் வேண்டுவனே. புண்படா உடம்பும் முறைபடா மனமும் பொய்படா ஒழுக்கமும் பொருந்தி கண்படாது இரவும் பகலும் நின்னையே கருத்தில் வைத்தேத்துதற்கு செய்தேன். உண்பனே எனினும் உடுப்பனே எனினும் உலகரை நம்பிலேன் எனது நண்பனே நலம் சார் பண்பனே நினையே நம்பினேன் கைவிடேலனே. திருச்சிற்றம்பலம். எல்லாம் அல்ல சிவபரம்பொருளின் திருவருட்கருணையினால் இன்று நாம் ராமஜென்ம பூமி அப்படிங்கக்கூடிய ஒரு தலைப்புக்குள்ளே நம்ம நுழையிறோம். இன்றைக்கு இந்த மாதம் ஜனவரி மாதம் 22ஆம் தேதி ராமருக்கு புதிதாக ஒரு கோவில் கட்டி அதில் கும்பாபிஷேகம் நடப்பதாக உலகெங்கும் உள்ள மக்கள் மிகவும் ஆர்வமாக எதிர்பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு நிகழ்வு இருக்குது. ராமர் அவர் பிறந்தபோது, வளர்ந்தபோது, அவர் அரசாட்சி செய்தபோது ராமாயணத்தில் அவருடைய வரலாற்றில் 14 ஆண்டு காலம் அவர் வனவாசம் போனார். 13 ஆண்டு காலம் நான் வனவாசம்னு இருந்தானா கூட சீதையோடும் லக்குவனரோடும் ரொம்ப சந்தோஷமாக தான் அவங்க வாழ்க்கை போச்சு. ஓராண்டு காலம் ராவணேஸ்வரன் சீதையை அபகரிச்சுட்டு போனான். அப்போ தான் ஒரு கஷ்டத்தை எதிர்பார்த்தாருன்னு இல்லை. இப்போ நமக்கெல்லாம் ஏதோ ஒரு துன்பம் வந்துருச்சு, ஏதோ கால் வலி வந்துருச்சு, தலைவலி வந்துருச்சு, வயிற்று வலி வந்துருச்சுன்னா ஏதோ உலகத்திலே நாம் சாதிக்க முடியாத சாதிச்ச மாதிரியும் நம்ம ஏதோ ஒரு பெரிய திறமையாளர் மாதிரியும் எனக்கு இது வந்துருச்சு, எனக்கு இது வந்துருச்சு, எனக்கு இது வந்துருச்சு அப்படின்னு அலறிக்கிறோம். ஆனால் உண்மையிலேயே ராமர் ஒரு அவதார புருஷர். அந்த உலகை உய்விக்க வேண்டிய அவதார புருஷர். அப்படியே இல்லாட்டி கூட ஒரு மானுடமாக சக்கரவர்த்தி திருமகனாக அவர் அவதாரம் பண்ணார். நீங்கள் அவதார புருஷர் நீங்கள் எடுத்துக்காட்டி கூட சக்கரவர்த்தி திருமகனாக அவர் வந்திருந்தார். அப்படி சக்கரவர்த்தி திருமகனாக வந்தவர் 14 ஆண்டு காலம் ஒரு வனத்துக்கு போய் அவர் ஒரு தர்மத்தை நிலைநாட்டணும் அப்படின்னு சொன்னால் அவர் எவ்வளவு பிரச்சனைகளை சந்திச்சிருப்பார் நீங்கள் நினச்சி பாருங்கள். அதெல்லாம் நமக்கு எதுக்கு நம்மளுடைய இதிகாசங்கள் இரண்டு, ஒன்று மகாபாரதம், ஒன்று ராமாயணம். இந்த ராமாயணத்தில் முழுமையாக பாசிட்டிவ் திங்ஸ் பற்றி மட்டும்தான் சிந்திக்க சொல்லியிருக்கு. அதாவது எதிர்மறையான எண்ணங்கள் எதுவுமே இதை எதிர்பார்க்கக்கூடாது. நேர்மறையான எண்ணம், நேர்மறையான எண்ணம், நேர்மறை எது எடுத்தானாலும் அதை சந்தோஷமாக ஏற்றுக்கிறாங்க.
ராமரை நீ காட்டுக்கு போன்னு சொல்லும்போதும், நீ நாடாளுன்னு சொல்லும்போதும் அவர் சந்தோஷமாக ஏற்றுக்கிட்டார். காட்டுக்கு போன்னு சொல்லும்போதும் சந்தோஷமாக ஏற்றுக்கிட்டார். சித்திரத்தில் அலர்ந்த செந்தாமரையை ஒத்திருந்ததமான ஆச்சரியப்படத்தக்க வகையில் நாளைக்கு உனக்கு பட்டாபிஷேகம்ப்பா, சந்தோஷம். பட்டாபிஷேகத்தை அன்னைக்கு காலையில் ராமர் அரண்மனைக்கு வராருன்னு ஒருத்தரும் கூப்பிட வரலையேன்னு உங்கள் அப்பா வந்து உன்னைய கூட்டிகிட்டு வர சொன்னாருன்னு மந்திரி பிரதானி வந்து கூப்பிடுறாரு. வராரு. உனக்கு இன்றைக்கி காடு இல்லை, நாட்டுக்கு நாடு இல்லை, காட்டுக்கு போங்கிறாங்க. அப்போ எப்படி இருந்தாரோ இப்பவும் அப்படி தான் இருக்குது. சித்திரத்தில் அலர்ந்த செந்தாமரையை ஒத்திருந்தது அப்படின்னு சொல்லாங்க. சித்திரத்தில் பூத்த பூக்கு இப்போ நம்ம செடியில் பூத்த பூ சாயங்காலம் வாடிடும். சித்திரத்தில் பூத்த பூ நேற்று பார்த்தாலும் அப்படி தான் இருக்கும், இன்றைக்கி பார்த்தாலும் அப்படி தான் இருக்கும், நாளைக்கு பார்த்தாலும் அப்படி தான் இருக்கும். அந்த மாதிரி இருந்ததுன்னு கம்பராமாயணம் பேசுது. அப்போ நம்ம வந்து எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் பிரச்சனைக்குரிய விஷயமாக ஏற்றுக்கொள்ளாமல் அதை வந்து சாதாரணமாக எடுத்துக்கொள்ளணும் அப்படிங்கக்கூடிய ஒரு நிலைக்கு தான் அந்த ராமாயணம் நமக்கு அந்த பாடத்தை சொல்லுது. எனக்கு பிரச்சனையே கிடையாது, நான் இயல்பாக அதை ஏற்றுக்கிறேன், அந்த பக்குவத்தை நமக்கு ராமாயணம் தருது. இப்போ நாம் வந்து இன்றைக்கு அவர் பிறந்தபோது அவர் 14 ஆண்டு காலம் காடு வனவாசம் போனார். அவர் திருக்கோயிலும் கூட எத்தனை இழப்புகளை எத்தனை இடிபாடுகளை சந்திச்சது அப்படின்னு சொல்லி நாம் நினச்சி பார்க்க போகிறோம். யாரையும் யார் மேலேயும் குற்றம் சாட்டுவதோ அல்லது சமய சம்பந்தமாக மத சம்பந்தமான பிரிவினை சொல்வதோ இந்த பதிவினுடைய நோக்கம் இல்லை. இதனுடைய நோக்கம் என்ன? ராமர் வாழ்ந்தபோது எப்படி இருந்தார், அவர் வாழ்ந்த பிறகு அவருடைய திருக்கோயில் நிர்மாணம் எப்படி இருந்தது அப்படிங்கிறத நம்ம எல்லாரும் புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டியதான் இந்த பதிவை தவிர யாரையும் நம்ம வந்து குறை சொல்வதற்காக வேண்டிய யாரையோ பழிச்சு சொல்வதற்காக வேண்டிய நான் இந்த பதிவை போடலை. அதாவது சிங்கமுகமாக திரும்பி பார்க்குறது அப்படின்னு சொல்லி ஒரு வரலாறு உண்டு. சிங்கமுகமாக திரும்பி பார்க்குறது அப்படின்னு. அது என்ன சிங்கமுகமாக திரும்பி பார்க்குறது அப்படின்னா, இப்போ நமக்கு வயசாயிடுச்சு, அப்போ நம்ம பால பருவத்திலேருந்து நம்ம சிந்திச்சுட்டு வருவோம்ல, அதுக்கு பேர் தான் சிங்கமுகம் அப்படின்னு சொல்லுவாங்க. நின்று நிதானித்து திரும்பி பார்க்குறதுக்கு தான் சிங்கமுகம் அப்படின்னு பேர். நின்று நிதானித்து திரும்பி பார்க்குறது. அது மாதிரி நின்று நிதானித்து நம்ம திரும்பி பார்த்தோம்னா இந்த ராமருடைய வரலாற்றில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம், ராமருடைய கோயில், அதாவது இப்போ இந்த ராமர் கட்டிய கோயில் நமக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம நின்று நிதானித்து நம்ம திரும்பி பார்க்க போகிறோம். அது அந்த ராமர் கோயிலுடைய நீண்ட நெடிய வரலாறு. இதை வந்து விஜயபாரதம் அப்படிங்கக்கூடிய ஒரு புத்தகத்தில் நான் வந்து இந்த குறிப்புகளெல்லாம் பார்த்து பிரமிச்சு போயிருக்கிறேன். இப்போ மீண்டும் நான் உங்களுக்கு அதை நினைவு கூறி உங்களுக்கு நம்ம கடந்து வந்த பாதை எப்படிப்பட்டது அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். இப்போ நம்ம வரலாற்று பதிவுகளை நம்ம நாட்டு வரலாற்று பதிவுகள்லேருந்து நம்ம எடுத்துக்கவே கூடாது. ஏன்னா நம்ம நாட்டு வரலாற்று பதிவு நம்ம ஒரு ஒரு ஒத்த கருத்துடையவர்களாலேயோ சமநோக்கு பார்வையுடையவர்களாலேயோ எழுதப்படலை. அது வந்து ஒரு தரப்பாருக்கு பாதபட்சமாக மீதி பேருக்கு ஜாதகமாக எழுதப்பட்ட வரலாறுகள் தான் இப்போ இங்கே இருக்குது. எப்படி ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். ஆண்டாளம்மையாருடைய வரலாறு எங்கேயோ ஒரு அமெரிக்க தேசத்தில் உண்டான ஒரு நாட்டில் ஒரு பல்கலைக்கழகத்தில் ஒரு கட்டுரை ஒருத்தர் சப்மிட் பண்ணியிருக்கிறாரு. அதனுடைய அடிப்படையில் நான் பேசணும்னு இங்கே இந்தியாவுக்குள்ளே தமிழ்நாட்டுக்குள்ளே இருந்து ஒருத்தன் பேசுகிறான். அவன் எவ்வளோ பேசுகிறான்னா தரந்தாழ்ந்த கருத்துக்களை பேசுகிறான். இதுக்கு எங்கேருந்து ஆதாரம் எடுத்தப்பான்னா, அமெரிக்காவில் இந்த யூனிவர்சிட்டியில் ஒருத்தர் ஆய்வு கட்டுரை சமர்ப்பிச்சிருக்கிறாரு. அந்த ஆய்வின் அடிப்படையில் அப்படி ஒரு யூனிவர்சிட்டியும் இல்லை, அங்கே ஒரு ஆய்வு கட்டுரை சமர்ப்பிக்கப்படவும் இல்லை. இப்படியே சொல்லி சொல்லி பிரபகண்டா பண்ணி நம்ம மக்கள் மனதில் விஷ வித்தையை விதைக்கக்கூடிய ஒரு குரூப்பிசம் நமக்கு வந்து நம்ம முகலாயர் காலத்தில் இருந்ததை விட கொடூரமானது, பிரிட்டிஷ் கவர்மெண்ட் இருந்ததை விட கொடூரமானது. நாம் வந்து சுதந்திரத்துக்கு பின் அரசாட்சி பண்ணியவர்களுடைய ஒரு கொடூரமான தன்மை. அவர்கள் ஒருபோதும் இந்துக்களுக்கு ஜாதகமாக நடந்ததே கிடையாது. ஜாதகமாக நடக்க வேண்டாம், இயல்பாக நடக்கலாம், அதுவும் இல்லை. இயல்பாக நடக்க வேண்டாம், பாதகமாக நடக்கக்கூடாது. பாதகமாக மட்டுமே நடந்தவர்களால் தான் இந்த பிரச்சனை. ஆக்சுவலாக நான் வசிக்கிற ஏரியாவில் நிறையா முஸ்லீம்கள், நாங்கள் பேர் சொல்லி கூட கூட மாட்டோம். சித்தப்பா, பெரியப்பா, மாமா, அக்கா, அத்தை அப்படி தான் சொல்லுவோம். அவங்க கூட அதே மாதிரி பொங்கல் திருவிழானா எல்லாரும் நம்ம வீட்டுக்கு வருவாங்க. அந்த பண்டிகைன்னா எல்லாரும் அங்கே போவாங்க. அந்த அளவுக்கு நெருக்கமாக இருந்ததை ஒரு ஓட்டு அரசியலுக்காக வேண்டி ஒரு குரோதத்தை வளர்த்து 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 இன்றைக்கு அந்த சகோதரத்துவமே நம்மளை விட்டு போகக்கூடிய அளவிற்கு ஒரு கொடூரமான சூழ்நிலையை உருவாக்கிட்டாங்க இந்த அரசியல்வாதிகள். இப்போ நானும் அந்த தப்பை செய்யக்கூடாதுங்கிறதுனால ஒரு நீண்ட நெடிய பாதை நமக்கு எப்படி வந்தது, இப்போ இன்றைக்கு அந்த அரசாட்சி எப்படி இருக்குது அப்படிங்கிறத நான் உங்கள் முன்னால் பதிவு பண்ணதுக்காக வேண்டி நான் அந்த இதை சொல்கிறேன். இது வந்து அடிப்படையில் அதாவது எந்த விதமான காழ்ப்புணர்ச்சியோ எந்த விதமான கோபதாபங்களோ விரோதங்களோ இல்லாமல் பதிவு பண்ணப்பட்ட ஒரு பதிவினுடைய அடிப்படையில் நான் உங்களுக்கு இந்த கருத்தை சொல்கிறேன். அந்த அரசியல்வாதிகள் செய்த சூழ்ச்சியினால் மக்கள், பொதுமக்கள் எவ்வளோ பாதிக்கப்பட்டாங்க அப்படிங்கிறதுக்காக வேண்டி நான் இதை சொல்கிறேன். இந்த இதில் வந்து அயோத்தியில் வந்து மிகப்பெரிய ராமர் கோயில் விக்ரமாதித்த மன்னரால் கட்டப்பட்டது. அப்போ வாழ்ந்த மன்னர்கள் அதை கட்டியிருக்கிறாங்க. அதை கட்டும்போது அந்த விக்ரமாதித்த மன்னனால் கட்டப்பட்ட அந்த கோயில் மிக பிரசித்தமான கோயிலாக அது இருந்தது. அந்த கோயிலை 1500 வருஷத்துக்கு பிறகு அந்த விக்ரமாதித்த அரசன் கட்டி அந்த கோயில் 1500 ஆண்டுகளுக்கு பிறகு அயோத்தியில் வந்து முகலாயர் சாம்ராஜ்யம் நிறுவப்படுது. அப்படி நிறுவப்படும் போது அந்த முகலாய ஆக்கிரமிப்பாளரான பாபர் அப்படிங்கக்கூடிய ஒரு அரசன் தன்னுடைய அமைச்சனான படைத்தளபதியான மீர்பாகி அப்படிங்கக்கூடிய ஒருத்தன்ட்ட அந்த அயோத்தி கோயிலை இடிச்சிட்டு நீ வந்து, ஏன்னா இவங்களுக்கு கைக்கு போயிட்டு நம்ம நாடு வந்து இந்தியா வந்து அவங்க கைக்கு போயிட்டு போன உடனே நீ வந்து மீர்பாகியை கூப்பிட்டு நீ ராமர் கோயிலை இடிச்சிட்டு புதிய கோயில் கட்டு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டான். புதிய மசூதி அதில் கட்டுறாங்க. அதை மீர்பாகி வந்து ராமர் கோயிலை இடித்து புதிய கோயில் கட்டுறாங்க. அப்போ அந்த கட்டும்போது அந்த கோயிலை மீட்க பல முறை பல முறை பல முறை போராடுறாங்க மக்கள். எவ்வளவோ தவி தவி போராடினாலும் அரசாட்சி இப்போ இந்த, அதாவது அப்போ மன்னராட்சி காலம், அது மக்களாட்சி காலத்திலேயே அரசாட்சி வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு செய்யும் போதே அவர்கள் ஆட்சியில் ஏறத்தாழ அரக்கர்கள் மாதிரி தானே நடந்துக்கிட்டு இந்துக்களுக்கு புறம்பாக எல்லாம் செய்கிறாங்க. அப்போ அதை வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவுக்கு இந்துக்கள்லேயே ஒரு பிரிவினரை கைக்குள்ளே வச்சுட்டு அவங்க இந்த அரசியல் அவங்க பண்ணுறாங்க. இவங்களுக்கும் அறியாமை காரணமாகவோ அல்லது இவங்களுக்கு கிடைக்கக்கூடிய தனிநபர் ஒவ்வொருத்தருக்கும் கிடைக்கக்கூடிய லாபம் கருதியோ அவர்களுக்கு உடம்புல அந்த ஒரு தானாடாட்டி சதையாடுங்கக்கூடிய உணர்வு அவர்களுக்கு தலைப்படல், அதுதான் ஒரு காரணம். அப்போ மீர்பாகிக்கு பிறகு அவர் வந்து கோயில் மசூதி கட்டிட்டார். ராமர் கோயில் இருந்த இடத்துல மீர்பாகி அந்த கோயிலை இடிச்சிட்டு, ராமர் கோயிலை இடிச்சிட்டு மசூதி கட்டிட்டார். அதற்கு அந்த மசூதியை இடிச்சிட்டு திரும்ப இந்த கோயில் கட்டுறதுக்காக வந்து போராடி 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 பலவிதமான போராட்டங்களை சந்தித்து பார்த்தாங்க. அது 1500 ஆண்டுகளுக்கு முன்னால் எந்த விதமான லாபமும் யாருக்கும் கிடைக்கல. அந்த கோயில் வந்து எந்த விதமான பிரச்சனைகளெல்லாம் அது சந்தித்து வந்திருக்கு அப்படிங்கக்கூடியதை நீங்கள் பாருங்கள். அந்த மசூதியை வந்து அவங்களால கட்ட முடியலை. அதுக்கப்புறம் என்ன, கோயிலை மீட்க பல போராட்டங்கள் போராடி பல்லாயிரக்கணக்கான பேர் இறந்ததான் மிச்சம். எந்த விதமான லாபமும் நமக்கு கிடைக்கல. 1611 பிரிட்டிஷ் வியாபாரி ஒருத்தர் இந்த பதிவுகளை எப்படி பதிவு பண்ணுறாருன்னா, வில்லியம் பிஞ்ச் எழுதிய பயணக்குறிப்பில் ஆக்கிரமிப்பில் இருந்தபோதும் அயோத்தியில் இருந்த மசூதியில் இந்துக்கள் ராமனை வழிபட்டனர். இது அவங்களுடைய ஆக்கிரமிப்பு போய் மசூதியாக போயிடுச்சு. அதற்கு பிறகும் இந்துக்கள் தன்னுடைய ராமனுடைய இருப்பிடம் இதுதான் அப்படின்னு அவங்க வழிபட்டார்கள் அப்படின்னு சொல்லி வேற ஒருத்தர் பயணக்குறிப்பில் எழுதி வச்சிருக்கிறார். பிரிட்டிஷ் கவர்மெண்டில் உள்ளவர் இந்த பயணக்குறிப்பில் எழுதியிருக்கிறார். நம்ம இந்து மதத்திலேயோ இந்திய வரலாற்றையோ நம்ம நாட்டில் உள்ள புஸ்தகத்தை கொண்டு நம்ம எழுதினோம்னாலோ எது செஞ்சானாலும் அது சரியானதாக இருக்காது. அடுத்த நாட்டுக்காரன் வந்து நம்ம நாட்டில் இருந்து ஆய்வு பண்ணி எழுதின அடிப்படையில் நம்ம செஞ்சாதான் நம் நாட்டு வரலாறு மீண்டும் புனரமைக்கப்படும். அப்படி இல்லை அப்படின்னா நாம் தப்பு தப்பான வரலாற்றை தான் நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம கொண்டுட்டு போய் சேர்ப்போம். மீதி பேர் எல்லாரும் அது சமநோக்கோடு எழுதின அந்த வெளியூர்லேருந்து வந்து பயணக்குறிப்பாக எடுத்துகிட்டு போகிறவங்க என்னென்ன நடந்தது எப்படி நடந்ததுன்னு சொல்லி எடுத்திருக்கிறதுனுடைய அடிப்படையில் நாம் வச்சு நம்மளுடைய நாட்டு வரலாற்றை பதிவு பண்ணால் தான் உண்மையாக இருக்க முடியும். அது இல்லைன்னா துவேசம் காழ்ப்புணர்ச்சியோடு கூடிய வரலாறை தான் நம்ம அமைப்பு இருக்கும். இதை வந்து 1717 ராஜபுதன அரசர் இரண்டாம் ஜெய்சிங் முகலாய அரசுடன் பேசி எங்களுக்கு ராமர் கோயில் இருந்த இடத்த எங்களுக்கே கொடுத்துருங்க. எத்தனை இதெல்லாம் சொல்லார் இந்த இரண்டாம் ஜெய்சிங் அப்படிங்கக்கூடிய ராஜகுல திலகம் அவர், நீங்கள் எங்களுக்கே கொடுத்துருங்க, நான் விலைக்கு வாங்கி எப்படி நம்ம நடத்த நம்ம கோயிலை நம்ம இன்னொருத்தங்க ஆக்கிரமிப்பு பண்ணி அதை இடித்து கோயில் கட்டாங்க, பரவாயில்ல, எங்களுக்கு அந்த நிலத்தை கொடுங்க, நாங்கள் விலைக்கு வாங்கிக்கிட்டு நாங்கள் எங்கள் கோயிலை அமைச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லி அதை விலைக்கு வாங்கி மசூதி இருக்கிற இடத்த விலைக்கு வாங்கி மீண்டும் அதை ராமருடைய வழிபாட்டு தலமாக அவர் ஆக்கினார். அப்படி அதாவது 1717 இந்த நிகழ்வு நடந்துச்சு. அந்த இரண்டாம் ஜெய்சிங் முகலாயற்றிருந்தே வாங்கி ராமர் அந்த அந்த மசூதியிலே ராமருக்கான வழிபாடுகளை அங்கே அவர் செஞ்சுக்கிட்டு இருந்தார். இதுக்கிடையில் 1853 அதுக்கப்புறம் வந்த நவாப் வஜீத் ஷா அப்படிங்கக்கூடியவர் நிர்மோகி அகாரா மடத்தின் துறவிகள் சர்ச்சைக்குரிய கட்டடம் இதை கைப்பற்ற முயற்சி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதை கைப்பற்றிக்கிட்டாங்க. எது இந்த இவர் வழிபாடு செஞ்சு விலைக்கு வாங்கி இதை வழிபாடு செஞ்ச போது திரும்ப அவங்ககிட்ட இருந்து இந்த கட்டிடத்தை நவாப் வர்ஜீத் ஷா வந்து அதை வாங்கி, நீங்கள் இங்கே யாரும் வழிபடக்கூடாது, இது எங்கள் முஸ்லீம்களுடைய மசூதி, நாங்கள் தான் இங்கே இருப்போம் அப்படின்னு சொல்லி அதை வந்து அவங்க எடுத்துக்கிட்டாங்க. பெரிய கலவரம், இதை கைப்பற்ற முயற்சி, பெரிய உயிர் சேதம், ரொம்ப முஸ்லீம்கள் வந்து தொழுகை நடத்தவோ எதுவும் கூடாது அப்படின்னு. அப்புறம் ஒரு வகையாக சமரசம் பேசி முஸ்லீம்கள் உள்ளே தொழுகை நடத்திக்கணும். எங்கே ராமச்சந்திரமூர்த்தி கோயில் இருந்த இடத்துல முஸ்லீம்கள் தொழுகை நடத்திக்கணும். நாம் ராமர் பிறந்த பூமியில், ராமருக்கான கோயில் இருந்த பூமியில் நாம் வெளியே சிலைகளை வச்சு நாம் வழிபாடு நடத்துகிறோம். காலம் எப்படி போச்சு பாருங்கள். அவங்களுடைய காலகட்டத்தில் சரி எப்படியாவது ராமர் பிறந்த புண்ணியில் அந்த புண்ணிய பூமியில் நாம் வெளியேனாலும் வச்சு கோயில் வச்சு வழிபாடு செஞ்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு முயற்சியில் சரி இதனாலும் கிடைச்சிதேன்னு வெளியே வச்சு அவங்க கும்பிடுறாங்க, உள்ளே அவங்க தொழுகைக்கிறாங்க, வெளியே இவங்க கும்பிடுறாங்க. இது மாதிரி அவங்க வழிபாடு நடத்துறதுக்கு இவங்க அந்த வழிபாடுனாலும் நமக்கு கிடைச்சதே லாபம். வேறு என்ன, நமக்கு எப்படி உயிர் சேதம் போகுது, நமக்கு அரசு அதிகாரம் நம்ம கையில் இல்லை, பொருள் நம்மகிட்ட இல்லை, பொருள் பலம் இருக்குது, அதிகார பலம் இருக்குது, ஆணவ பலம் இருக்குது, வெறியர்கள் இருக்கிறாங்க. அப்புறம் அவங்க தானே ஜெயிக்க முடியும். நாம் சகிப்புத்தன்மை, விட்டு கொடுக்குற சுபாவம், நான் பொறுமை, ஏன் இவங்க லவலவான்னு அடிச்சுக்கிறாங்க, இப்படியெல்லாம் பேசி நீ அப்படியே ஒரு இடத்துல அப்படியே இரு. எதில் தாயை பற்றியோ தன் மதத்தை பற்றியோ தன் குருவை பற்றியோ ஒருத்தன் பேசினா அப்படின்னு சொன்னால், ஒன்று உனக்கு உன்னால் முடியும் அப்படின்னா அந்த இடத்துல அவனை எதிர்த்து நீ வந்து என்ன பண்ணணுமோ அதை பண்ணணும், அதுதான் வீரம். உன்னால் முடியலை, நீ கையாலாக தானே இருக்கிற, 100 பேர் உன்னை எதிர்த்து வராங்க, அந்த இடத்த விட்டு காலி பண்ணிடு. தாய், தாய் மதம், தாய் நாடு, இதை பற்றி பேசுகிறாங்கன்னா குருநாதர் இவங்களை பற்றி பேசுனாதான், அவதூறு பேசுகிறாங்கன்னா அந்த இடத்துல நீ நிற்காத அப்படின்னு சாத்திரம் சொல்லுது. இவங்க வேறு வழி கிடையாது, அதை வெளியே வச்சு இவங்க கும்பிட்டுட்டு அப்படியே இருக்கிறாங்க. அப்புறம் 1883 கோயிலை மீட்கிறதுக்கு ஒரு முயற்சி செய்கிறாங்க. அப்போ அதை வந்து பிரிட்டிஷ் அரசு தடுத்துருச்சு. எப்படினாலும் நம்ம வந்து ஒன்று முஸ்லீம்கள் கையில் ஆப்பிட்டுக்கிட்டோம், அடுத்து கிறிஸ்தவங்க கையில் ஆப்பிட்டுக்கிட்டோம். பிரிட்டிஷார் வந்து கிறிஸ்தவங்க, அவங்க கையில் நம்ம ஆப்பிட்டுக்கிட்டோம். அதை வந்து சுற்றிலும் வேலி அமைச்சு மாவட்ட நிர்வாகம் வந்து வெளியே நின்று நம்ம சாமி கும்பிட்டுக்கிட்டு இருந்தோமா, உனக்கு அதுக்கு அனுமதி கிடையாதுன்னு பூட்டிட்டான். வெளியே வச்சு நம்ம சாமி கும்பிடக்கூடாது, வெளியே வந்துட்டோம். இது 1883 பிரிட்டிஷ் கவர்மெண்டால் இது நடந்த ஒரு செய்தி. அதுக்கு பிறகு 1885 ஜனவரி 27 அந்த இடத்துலையே நம்ம கோயிலை கட்டணும் அப்படின்னு சொல்லி மகந்த் ரகுபீர்தாஸ் அப்படின்னு ஒரு மகான் வந்து பைசாபாத் நீதிமன்றத்தில் அவர் ஒரு வழக்கு தொடர்ந்தார். வழக்கை உடனே அடுத்து பிரிட்டிஷ் கவர்மெண்ட் பீரியடில் உடனே வாடா கண்ணு உனக்கு நான் வழக்கில் தீர்ப்பு சொல்லேன்னு சொல்லுவான். வழக்கு போட்ட மாத்திரத்தில் நிராகரம் பண்ணிட்டான். அவர் அந்த நேரத்தில் தொடர்ந்தார். அதாவது கையாலாகாதவங்களாம் நம்ம ஒற்றுமையோடு இல்லை, ஆனால் அதுலேயும் ஒரு வீரதீர பராக்கிரமுடைய சத்திரிய ரத்தம் கொதித்து எழுதக்கூடியவர்கள் இருந்திருக்கிறாங்க. அது 1885 அந்த ஜனவரியில் அவர் கோர்ட்டில் கேஸ் போட்டார். அவர் கேஸை தள்ளுபடி செஞ்சுட்டாங்க பிரிட்டிஷ் கவர்மெண்ட் பீரியடை. அப்புறம் வந்து